ஆரம்பிங்க.
அப்படிங்களா? சரி சரி
அருள் திரு அம்பலவாண தேசிகருடைய அதிசய மாலை. எத்தனாவது மந்திரத்துக்கு பொருள் சொல்லணும்?
சரி சரி. இல்லை,
எழுதுங்க. அடியேன்
இன்னும் இல்லைங்க, ஒரு 5 நிமிஷத்தில் கிளம்பிடுங்க. நீங்கள்? சரிங்க, ரைட் ரைட். சரி, பார்க்கலாங்க, நான் கூப்பிட்றேங்க. ஓகே.
உடம்பை சார்ந்தவனாக இருக்கிறேன். அந்த திருவாசகம் அப்படியே மேட்சாகி வருதுங்க. உடம்பையே சார்ந்தவனாக இருக்கிறேன். அடப்பாவமே, பொய்யையே பேசுகிறேன். எனக்கு அந்த திருவாசகம் அப்படியே வருது. என்ன பேசுகிறேன்?
பொய் பேசு.
ஆமா, பொய்யையேன்னு கொடுத்துட்டு பிராக்கெட்ல நிலையாதவற்றைன்னு கொடுத்துருக்காங்க. அப்படியே திருவாசகம் அப்படியே நிலையாதவற்றைன்னு கொடுத்துருக்காங்க. நிலையாதவற்றை தரிசிக்கும் பார்வை உடையவனாக இருக்கிறேன். என்னுடைய மனம் ஐம்பொறிகளுக்கு வேலை செய்கிறது. எத்தனை நூற்பா?
ஐம்பொறி எட்டாம் நூறு.
எட்டாம் நூற்பா. என் மனம் ஐம்பொறிகளுக்கு வேலை செய்கிறது.
ம்.
இன்று தவம் செய்பவர்களோடு இருக்கிறேன். எத்தனா நூற்பா? அதுவும் எட்டாம் நூற்பா தான்.
அதுவும் 8 நூற்பா.
அதுவும் எத்தனா நூற்பா தான். தவத்தினில் உணர்த்த, அதுவும் எட்டாம் நூற்பா தான். தவம் செய்பவர்களோடு இருக்கிறேன். உன் திருவடியை வணங்க வேண்டும் என்ற சுவை, உன் திருவடியை வணங்க வேண்டும் என்ற சுவை நான் எப்படி கண்டேன்? அவருக்கே தெரியல. நடராஜரை கும்பிடணுங்கிற ஆசை எனக்கு எப்படி வந்ததுன்னு கேட்கிறார். உன் திருவடியை வணங்க வேண்டும் என்ற சுவை எனக்கு எப்படி வந்தது? சே, அழகான நூல். என்ன? தில்லையில் நடனமாடுகின்ற நடராஜ பெருமானே, எனக்கு விடை சொல்லுவாயாக. மாணிக்கவாசகருடைய அற்புதப்பத்தில் முதல் பகுதி உலகியல் சொல்லி, ரெண்டாவது பகுதி உலகியலிருந்து விடுவித்தது சொல்லுது. இந்த மந்திரமும் அதே பேசிக் தான். என்னது? ஃபர்ஸ்ட் உலகியல் சொல்லி ரெண்டாவது உலகியல் விடுதலை சொல்லுது. அடியேன் உடம்பையே சார்ந்திருக்கிறேன், நிலையாதவற்றையே தரிசிக்கிறேன். என்னுடைய பார்வை முழுவதும் பாருங்க. இப்போ நான் சொன்னது புரியுதான் பாருங்க. அங்கே பெண் மேலே ஏற்றி சொன்னதை இவர் யார் மேலே ஏற்றுறாரு?
ஆண்
ஆண் மேலே ஏற்றுறாரு. யாரும் தன் மேலே ஏற்றுறாரு. பார்த்தீங்களா? அதனால இது பெண்ணை தான் சொல்லணும், ஆணை தான் சொல்லணும்னு கிடையாது. இப்போ சில வீடுகளில் வந்து பாருங்க, ஆண்களுக்கு பொருள் நிலையற்ற நாட்டம் அதிகமாக இருக்கும். பெண்கள் தீவிர பக்தராக இருப்பாங்க. சில வீடுகளில் பார்த்தீங்கன்னா பெண்களால் குடும்பம் மேலே வரும்.
குடும்பம்
சில வீடுகளில் பணிகள், அந்த பணிகளை நம்ம என்ன செய்தாகணும்?
பணிகள் அச்சர்
அக்செப்ட் பண்ணணும். நான் வந்து 5 வருஷத்துக்கு முந்தைய சட்டை எடுத்தேன்னா நான் 1040 ரூபாய்க்கு குறைஞ்சி சட்டை எடுக்க மாட்டேன். அதுக்காக எனக்கு ட்ரெஸ் எடுத்துறவங்கிட்ட நான் அப்படி சொல்ல முடியுமா? 1040 ரூபாய்க்கு சட்டை எடுங்க, வேஷ்டி எடுத்தால் ஒரு 1200 ரூபாய்க்கு எடுங்க சொல்லுவேன். 100 ரூபாய்க்கு எடுத்தாலும் நான் அடுத்த நாள் கட்டுவேன். அது என்னுடைய கேரக்டர். ஏன்னா யாருடைய அன்பை ஏற்கணும், மாணவருடைய அன்பை நாம் ஏற்கணும்.
எல்லாத்தையும் அன்பு
அந்த அன்பு யாருக்கு தோன்றுதுங்கிறதுக்கு அதுக்கு நான் என்ன செய்ய முடியும்? உங்களுக்கு தோன்றலைன்னா நான் என்ன செய்ய முடியும்? வாத்தியாருக்கு டீ போட்டு கொண்டு போகணுங்கிற உணர்வு இவனுக்கு வரலன்னா அதுக்கு நான் என்ன செய்யணும் சார்? வந்தவங்க உணர்வை நான் மதிச்சு தானே ஆகணும்.
வந்தவங்க உணர்வு மதிச்சுதான்
உங்களுக்கு வரலன்னா அதுக்கு நானா பொறுப்பு? என்ன எழுதுனீங்க?
தில்லையில் நடனமாடுகின்ற நடராஜ பெருமானே.
நடராஜ பெருமானை எனக்கு இதற்கு விடை சொல்லுவாயாக அப்படின்னு கேட்கிறார். எனக்கு இதற்கு விடை சொல்லுவாயாக. என்ன அழகான மந்திரம். என்னுடைய தரிசனம் எல்லாம் இதுவா இருக்குது. பொறிகளுக்கு அடிமையா இருக்கிறேன், ஐம்புல வேடர்களுக்கு அடிமையா இருக்கிறேன்.
வேடர்
நான் இன்று முறையான தவமுடைய மெய்யடியார்கள், இப்போ நான் வந்து அடியார்கள் கூட சேர்ந்துட்டேன். உன் திருவடியை நான் வணங்குறதுக்கு எனக்கு திடீர்னு எப்படி இப்படி ஒரு சுவை வந்தது? என்ன அழகான வார்த்தை. மந்திரத்தை படிக்கிறேன் பாருங்க. பரிசித்த காயத்தை நீங்காத நெஞ்சன் படிற்றை என்று, படிர்னா பொய், படிற்றை என்றும் தெரிசித்த நோக்க, பொய்யை தான் நான் உருவ ஃபுல்லாக பார்க்குறேன் அப்படிங்கிறார். ஏவலை மேற்கொண்ட சித்தன் இந்நாள் வரிசை தவத்தினரோடும் என் பாதம் வணங்க நெஞ்சில் உரிசித்த, உரிசித்தனா டேஸ்ட் வந்துட்டு, ருசி வந்துட்டான். யாரை கும்பிடணும்னு?
நடராஜர்.
உரிசித்த வாரங்கொல் தில்லையுள் ஆடிய உத்தமனேனர். இறைவனே அழகான மந்திரம். அடுத்த மந்திரத்துக்கு பொருள் எழுதிட்டு கிளம்பிடலாம் நீங்க.
அந்த உருசித்தங்கிறதுக்கு சுவை
உரிசித்தல்னா சுவை, ருசி. அது இலக்கியத்துல உரிசின்னு ஆயிற்று. ஏன் போனார்? யார் போச்சோன்னா அவரை? அடுத்த மந்திரத்துக்கு பொருள் எழுதுங்க. ஆன்மா என்பது ஆன்மா நெருங்கி ஆதிக்கம் செய்யும் ஆணவ மலத்தில் அழுந்தி இருக்கிறது. அற்புத பத்தில் என்ன மலம்?
ஆணவம்.
சரியான நேரத்தில் இந்த நூலை தொட்டிருக்கிறோம். ஆணவ மலத்தில் அழுந்தி இருக்க, அதன் காரணமாக நினைக்க கூடாததையே நினைக்கிறேன், நெடுநாள் நினைக்கிறேன். அது எனக்கு பழக்கமாகிவிட்டது. நெடுநாள் நினைப்பது பழக்கமாகிவிட்டது. மனதில் பொய்யை பெருக்குகிறேன். பொய்மையே பெருக்கி அப்படியே உரையில் இருக்குது. பொய்யை பெருக்குகிறேன், பொழுதினை சுருக்குகிறேன்.
அந்த அற்புத பத்தில் வந்து அந்த நிலையற்ற இன்பத்தை ரிவைஸாக சொல்கிறதுனால தான் அதில் என்ன மலம் பார்க்க சொல்கிறோம்.
ஆணவமலம்.
இதில் இந்த வார்த்தை பாருங்க, காமத்தில் மூழ்குகிறேன் இங்கே இருக்குது. அவர் விரிவாக சொல்கிறதை இவர் காமத்தில் மூழ்குகிறேங்கிறாரு. அப்போ ஒரு செய்தி நமக்கு வலுவாக கிடைக்குது. என்ன செய்தி? நிலையற்ற இன்பம் பேசப்படும் போது ஆண்மேல் பேசினாலும் பெண்மேல் பேசினாலும் எந்த மலத்தை நம்ம அதில் இணைச்சி பேசணும்?
ஆமாம்.
அதிலிருந்து விடுவித்தல் என்றால் ஆணவ மலத்தம் விடுபடுதல்னு அர்த்தம். காமத்தில் மூழ்குகிறேன், துஷ்டனாக இருந்தேன். அடுத்த பத்தி, அந்தோ இன்றைக்கு ஞானிகளோடு இருக்கிறேன். என் நெஞ்சத்தை உருக வைத்தாய். உன் கருணை அளவற்றது. தில்லையில் நடனமாடும் உத்தமனே. ஞானிகள் வந்து குறிப்புரை, ஞானிகள் இருமாந்து இருப்பார்கள். இருமாந்து இருப்பன்கொலோ,
ஈசன் பல்கணத் தென்னப்பட்டு.
அதை இதில் கொடுத்துருக்காங்க. இந்த மந்திரத்துக்குள்ள இருமாப்பு வருது, அதுக்கு பிரமாணமாக அப்பர் தேவாரத்தை கொடுத்துருக்காங்க. மந்திரத்தை படிங்க. நெருக்கிய தீமலத்து, என்ன மலம்?
ஆணவமலம்.
ஆணவமலம். ஆவி உள்ளாகி நெடிய நெஞ்சை சுருக்கிய காமம். எனக்கு இவர் காமம்னு ஒரு வார்த்தையில சொன்னாருங்க. அற்புத பத்தில் அதை விரிக்கிறார். கூந்தல் அது இதுன்னு விரிக்கிறார். அப்போ நம்ம ரூட்டு கரெக்டாக தெரியுதா உங்களுக்கு? எத்தனை பர்சன்ட் கரெக்டாக தெரியுது? 100% நம்ம ரூட் அடித்து போயிட்டு இருக்கிறோம். அற்புத பத்தில் ஒரு புதிய பார்வை, இதை கைவிட்டுறக்கூடாது. காமம் அதனோடு முக்கிய முக்கிய துட்டன் அந்தோ தருக்கிய தருக்கிய இன்பத்தவர் தான் இருமாந்திருப்பன்கொலோ பிரமாணம். இன்பத்தவரோடும் நின்பதம் சாரா சார நெஞ்சை உருக்கியவாரன்கொல் தில்லையுள் ஆடிய உத்தமனே. எப்படி உருக்குனா என்னுடைய மனதை எனக்கே ஆச்சரியமா இருக்குது. என் மனதை உன்னால் எப்படி உருக்க முடிஞ்சதுன்னு கேட்குறார். அழகான மந்திரம், நிறைவு செய்கிறோம். பிழைத்தவை பொறுக்க எல்லாம் பெரியவர் கடமை போற்றி இன்று நமக்கு கிடைத்த அனைத்து சிறப்புகளையும் நம் குருநாதர் சம்பந்த சரணாலய திருவடிகளில் எண்ணமலர்களால் சமர்ப்பித்து நிறைவு செய்வோம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. சிவாய நம சிவாய.